நம்ம திருவள்ளூர் மாவட்ட செய்தி. தமிழ்நாடு ஓவியர்கள்சங்கம் திருவள்ளூர் மாவட்டம் செயற்குழு மற்றும் பொதுக்குழு ஆலோசனைக் கூட்டம் மாநில தலைவர் திரு ஜே.பி. கிருஷ்ணா அவர்கள் நல் ஆசியுடன் திருவள்ளூரில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு ஓவியர் திரு மா. அமர் அவர்கள் தலைமையேற்றார். ஓவியர்கள் திரு வி. செல்வம், திரு சூரிய பிரகாஷ், திரு நித்யானந்தம், திரு எஸ். ஏ. ராஜன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஓவியர்கள் M. Devanesan, M. R. Krishna, A. Jagan ஆகியோர் வரவேற்புரை ஆற்றினர். சிறப்பு விருந்தினர்களாக ஓவியர்கள் திரு ஏ. சேகர், திரு we. Raghavan, Thiru G. D. Velumayil, Thiru popular Sekar, Thiru R. Parthiban, Thiru Sathyanarayanan, Thiru V. C. Sekar, Thiru Kuppan ஆகியோர் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் சங்க வளர்ச்சி பற்றியும் ஓவியர்களின் வாழ்வாதாரம் பற்றிய விரிவான ஆலோசனைகள், தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. நன்றியுரை ஓவியர் திரு எல். சி. நாராயணன் அவர்கள் வழங்கினார்கள். இக்கூட்டத்திற்கு திருவள்ளூர் மாவட்ட ஓவியர்கள், பிற மாவட்ட ஓவியர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியில் மூத்த ஓவியர் தடகள வீரர் திரு சாமுவேல் அவர்களை பாராட்டி ஓவியர் சங்கம் சார்பில் பதக்கமும் சால்வைகளும் அணிவிக்கப்பட்டது.
அவர் பழையபடி இப்போ அவர் மாவட்ட தலைவர் அமர் சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு மிராக்கிள் நடந்து தலைவர் பழையபடி நம்மளுக்கு நல்ல நிலைமையில கிடைக்க மாட்டாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வச்சாரு. எனக்கு என்ன படுதுன்னா, நம்ம சங்கத்தை பழையபடி அதே மாதிரி ரெப்ரசன்ட் பண்ணி மறுமலர்ச்சி மாதிரி கொண்டு வந்து அதே மாதிரி 500 பேர், 600 பேர் கூட்டத்தை, 100 பேர், 1000 பேர் வந்து உட்கார்ந்து எல்லாருமே கூட்டம் நடத்தி பெரிய கூட்டத்தை காமிச்சாலே தலைவர் பழையபடி எந்திரிச்சு நடந்துருவாருன்னு நினைக்கிறேன் நான். நம்மளை வழிநடத்துவாருன்னு நினைக்கிறேன். நமக்கு அதையே செஞ்சாலே அவர் வந்து அவருக்கு ஒரு மனுஷனுக்கு உடல்நிலையில என்ன சோர்வடைஞ்சு போனாலும் சரி, என்ன நோய் வந்தாலும் சரி, மனதளவில் அவர் நிம்மதியா இருந்தால் தாராளமாக எந்திரிச்சு நிற்கலாம். அவர் பழையபடி பழைய நிலைமைக்கு வரலாம். அது நம்ம வழியில் வர மாதிரி நம்ம ஏதாவது செஞ்சு காமிக்கணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டியதான் இந்த கூட்டம். சமீப காலமாக என்ன நடக்குது அப்படின்னா, அதாவது ஓவியர்களுக்கு எந்த பயனுமே இல்லாமல் ஒரு கூட்டத்தை நடத்திட்டு நடத்திட்டு நடத்தி போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே கேள்வி. அங்கிருந்து வர்றோம், சிரமப்பட்டு வர்றோம். நாங்களாம் 500 கிலோமீட்டர் 600 கிலோமீட்டர்லேருந்து வர்றோம். இங்கே வந்து கலந்துக்கிட்டு திரும்பி போகும்போது அடுத்த கூட்டத்துக்கு வரும்போது இந்த கூட்டத்துக்கு அந்த கூட்டத்துக்கு இடையில என்ன செஞ்சுட்டோம் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் யாரும் நினைக்கிறதே இல்லை. இருந்தாலும் கூட்டத்துக்கு கூடுறோம், வர்றோம், போகிறோம், செலவுகள் பண்ணுறோம். இந்த செலவுனால நம்மளுக்கு என்ன, இந்த செலவு யார் தர்றாங்க? நம்ம ஒரு 5 பேர்த்த கூட்டிகிட்டு வர்றோம். 5 பேருமே வந்து கை செலவு போட்டு கூட்டிட்டு வராங்களா, இல்லை சொந்த காசு கொண்டு வர்றாங்களா அப்படிங்கிறதெல்லாம் யாரும் நினைக்கிறது இல்லை. எல்லாரும் இங்கே இருக்கிற அத்தனை பேருமே சிரமப்பட்டு தான் வர்றோம். இவங்களுக்கு இதில் ஏதாவது பயன் கிடைச்சிருச்சா அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் ஒரு சிலர் கிடைச்சிருக்கு, ஆனால் முழு பயன் கிடைக்கல. அப்போ என்ன பண்ணணும்னா, நீ திருப்பி வர கூட்டங்களுக்கு, திருப்பி வர கூட்டங்களை கூடுறதுக்கு நீ புதுசாக வந்து நிர்வாகிகளை தேர்ந்தெடுக்கணும், எடுக்கலாமா வேண்டாமா, இல்லை இருக்கிற நிர்வாகிகள் வந்து நல்லபடியாக செயல்பட வைக்கலாமா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் எல்லா
அனைவருக்கும் வணக்கம். தங்களுடைய நேர காலங்களை ஒதுக்கி சங்கம் வளர்ச்சி பாதைக்கு என்ன செய்யலாம் என்று கருத்துக்களை பதிவு செய்து வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்ல வருகை தந்துள்ள அத்தனை மாநில முன்னோடி நிர்வாகிகளுக்கும் வருகை தந்துள்ள மாவட்ட நகர நிர்வாகிகள் அனைவருக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தினை முதற்கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். நமக்கு இப்போ இது 25ஆம் ஆண்டு. இந்த 25 வருஷத்துல நம்ம ஒரு அரசாங்கத்துக்கு தெரிவிக்க வேண்டிய வேலையை என்ன செஞ்சிருக்கோன்றது இது வரைக்கும் கிடையாது. ஒரு அரசாங்கம் தமிழ்நாடு ஓவியர் சங்கம் ஒண்ணு இருக்கு, அதுல 3 லட்சம் ஓவியர்கள் இருக்காங்க, இத்தனை பேர் இருக்காங்க. இவங்களுக்கு ஒரு நன்மை செய்யணும்ன்ற அரசாங்கமும் நம்மளை பார்க்கல, அரசாங்கம் பார்க்கிற அளவுக்கு நம்ம செய்யல, எந்த ஒரு விஷயத்தையும் செய்யல. நமக்குள்ளேயே கூட்டம் நடத்திட்டு நமக்குள்ளேயே ஆண்டு ஆண்டு தோறும் முக்கியமா சொல்லணும்னா பர்த்டேவை தவிர இந்த சங்கத்துல எந்த ஒரு விஷயம் நடக்கல. சாரோட தலைவருடைய பர்த்டேவை தவிர வேற எந்த விஷயம் நடக்கல. தவறா நினைக்காதீங்க, இது ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒண்ணு. ஏன் இந்த வார்த்தையை சொல்றேன்னா, ஆண்டுதோறும் அவருடைய பிறந்த நாளுக்கு மொத்தம் ஒண்ணு கூடுவோம், அன்னைக்கே மீட்டிங் பேசுவோம், அன்னைக்கே மீட்டிங்ல எல்லாரும் பேசிட்டு வெளில போயிடுவோம். இதான் இயற்கையா நடந்துகிட்டு இருக்கிறது. ஒரு சங்கம் நினைச்சீங்கன்னா ஆண்டு விழா நடந்தே ஆகணும், பொதுக்குழு கூட்டம் வருடந்தோறும் நடந்தே ஆகணும். மாநில மாநாடு நடத்தவே இன்னும் இது வரைக்கும் நம்ம நடத்தல. மாநில மாநாடு நடத்தினாதான் தமிழ்நாடு ஓவியர் சங்கம் போய் சேரும். எங்க அரசாங்கத்தில் இருக்க எந்த அரசாங்கம் இருந்தாலும் எந்த அரசியல் கட்சி தலைவராக இருந்தாலும் போய் சேரும். இதை இதுவரைக்கும் செய்யல. நான் செய்யணும்னு நினைச்சு அரும்பாடுபட்டேன், என்னை செய்யவும் விடல. ஏன் இதை நான் சொல்றேன்னா, நான் பலகாலமான என்னுடைய ஆதங்கம். நான் வந்தது தயவுசெய்து நான் ஒரு தற்பெருமையா எதுவும் சொல்றேன், தயவுசெய்து யாரும் நினைச்சுக்காதீங்க. எத்தனையோ செயலாளர்கள் வந்திருக்கலாம், எத்தனையோ பேர் போயிருக்கலாம். ஆனா எனக்கு கொடுத்த பொறுப்புல நான் வாரியத்துல பதிவு செய்ய வேண்டிய வேலைகளை செஞ்சிருக்கேன். அரசாங்கத்துல தொடர்ந்து ரெனியூவல் பண்ண வேண்டிய வேலையை தொடர்ந்து செஞ்சிருக்கேன். அந்த வேலையை தொடர்ந்து ஒரு 7 வருஷமா 6 வருஷமா குறைஞ்சபட்சம் நான் செஞ்சிருக்கேன். அடுத்தது மாநிலத்தில்
அவர் கூட வராங்க, அவர் பாதிப்படும்போது கூட இருந்து பாதுகாக்கிறது ஒரே ஒரு அமைப்பு மேல கொடுக்கிறது. அது வந்து நிர்வாக பதவி கிடையாது, அது ஆளுமை பதவி கிடையாது, அது அட்மின் பதவி கிடையாது. இது உண்மை நிச்சயம். இதை வந்து ஒரே ஒரு கம்ப்ளைண்ட், ஒரு லெட்டர் லேபர் கமிஷனுக்கு லேபர் மினிஸ்டருக்கு வந்து அனுப்பிச்சோம்னாக்கா இந்த சங்கத்தை க்ளோஸ் பண்றாரு. இந்த சங்கம் காலி. புரியுதுங்களா? சட்டம் தெரியாம வந்து நிர்வாகம் பண்ணக்கூடாது. மிக உச்ச அதிகாரம் யாருக்குன்னா பொதுச்செயலாளர் தான். பொதுக்குழு பெருசா கூட்டம்னா சங்கத்தை வந்து அவர் தான் வழிநடத்தணும். தலைவர் மரியாதைக்குரியவர் தான் தலைவர், ஒரு சைனிங் அத்தனை கூட கிடையாது. இந்த சங்கத்தை வழிநடத்தணும், அட்மின் பண்ணணும்னா அது பொதுச் செயலாளருக்கு அந்த அதிகாரம் உண்டு. தலைவருக்கு வந்து ஒண்ணுமே முடியலன்னா அதுக்கு அடுத்த கட்ட யாருன்னாக்கா துணைத் தலைவர். இவங்க ரெண்டு பேர் தான் சங்கத்தை வழிநடத்தணும். அது செயல் தலைவர் பேர்ல 75 ஆண்டு காலமா வந்த எந்த பொதுச் செயலாளருக்கும் அந்த அதிகாரம் கொடுக்கப்படல. நான் தலைவர் தான் குற்றச்சாட்டு வைக்கிறேன். யாருக்குமே நம்ம ராம சார் தான் பொதுச் செயலாளர் இருந்தாரு, அவருக்கு அந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டதா? ராஜா கொடுக்கப்பட்டதா? ரகுபதி கொடுக்கப்பட்டதா? ராமகணேசன் கொடுக்கப்பட்டதா? யாருக்கும் கொடுக்கப்படல. இன்னைக்கு வரைக்கும் அந்த லேபர் கமிஷன்ல டேட்டா கிடையாது. நம்ம டேட்டாவே கிடையாது, வாரியில பதிவும் கிடையாது, சரியான வழிமுறை கிடையாது. இதுதான் நிலைமை. தலைவர் மீதும் குறைகள் உண்டு. தலைவர் நல்ல தலைவர் தான், அட்மின் கிடையாது. நிர்வாகம் பண்ண விடணுமே. 10 பேர் கூப்பிடுறது, செட்டில் வச்சுக்கிறது, பேசுறது, அனுப்பிச்சுடுறது. ஏதாவது நிர்வாகத்துக்கு செஞ்சிருப்பாரா? ஒரே ஒரு லேபர் கமிஷன் சைன் வாங்கியிருப்பாங்களா?
வர்றேன். இது வந்து ஒரு பெரிய ட்ரெயின். ஓவியர் சங்கம் என்பது 22 கேரேஜ் இருக்கிற ஒரு பெரிய ட்ரெயின். இதுல ஜேபி கிருஷ்ணா வந்து வழிகாட்டுகிறார். இந்த பாதையில போனாதான் நீங்க ஊர் போய் சேருவீங்க அப்படின்னு ஆரம்பத்துல வழிகாட்டுகிறார். அந்த கைகாட்டியா இருக்கிறார். அந்த ட்ரெயின்ல போறதுல டிரைவர் ஆகணும் அப்படின்னா வேலை செஞ்சாதான் டிரைவர் ஆக முடியும். இந்த சங்கத்தை இழுத்து செல்லக்கூடிய டிரைவராக மாறணும்னா வேலை செய்யணும். சும்மா பதவியை வாங்கி வச்சுக்கிட்டு யாருக்கும் அழைப்புதல் அழைப்பாக இருந்தா அது எப்படி சங்கமாகும்? முதல் கேரேஜில் ஏறுறவன் பின்னாடி போயிடுவான், என்ன கீழே கூட இறங்கி போயிடுவாங்க. அதனால இந்த ட்ரெயின் வந்து கடைசி வரைக்கும் இரண்டு தண்டவாளங்களில் கரெக்டா செல்லணும்னா சங்கம் ஒரு தண்டவாளமாகவும் நாம அதுல செயல்படுகிற விதத்தில்.
எனது மூத்த சகோதரர் என்சி நாராயணன் அவர்களே மற்றும் என் அருமை சகோதரர்கள் பாப்புலர் சார் சேகர் அவர்களே, ராகவன் சார் அவர்களே, வேலுமணி சார் அவர்களே, அருமை ஒசூர் சத்யா அவர்களே மற்றும் என் உடன் பிறவா சகோதரர்களே, ஓவிய சொந்தங்களே, அனைவருக்கும் என்னுடைய பார்த்திபன் சார் அவர்கள், என்னுடைய அருமை தோழர் மற்றும் அபிமானி பார்த்திபன் சார் அவர்களே, குப்பன் அவர்களே, மற்ற எல்லாரும் சகோதரர்கள் தான். இப்போ என்னுடைய
சார் கொஞ்சம் அமைதியா இருங்க சார், தயவுசெய்து.
சார், இந்த மீட்டிங் வந்து ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்குது.
என்ன மீட்டிங் இது? எதுக்காக மீட்டிங்? அவருக்கு என்ன வந்து பேச போறாரு கொஞ்சம் கேளுங்க சார், அமைதியா இருங்க சார்.
இது எல்லாமே தலைமைக்கு போகுது.
போன்ற பகுதி திருப்பூர் பகுதியிலிருந்து வருகை தந்திருக்கின்ற அத்தனை ஓவிய உறுப்பினர்களையும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த கூட்டத்தின் வாயிலாக கடந்த 24 ஆண்டுகள் கடந்து ஓடிவிட்டது.
இது வரைக்கும் என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னால் ஒன்றும் இல்லை.
Sir silent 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 silent.
இந்த சங்கம் உருவாகி 24 ஆண்டு நிறைவு பெற்று வெள்ளி விழாவை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. இதுவரையில் எந்த சாதனையும் இல்லை. அது பார்த்திபன் சொல்லும் போதே புரிஞ்சிருச்சு, அண்ணன் V3 sir சொல்லும் போது புரிஞ்சிருச்சு, நம்ம பொள்ளாச்சி சுப்பிரமணிய ஐயா சொல்லும் போதும் புரிஞ்சிருச்சு. இதுக்கு இடையில என்னன்னு சொன்னால் நம்ம ராகவன் இவர் LCR அவர்களும் அமர் அவர்களும் திடீர்னு ஒரு நோட்டீஸை தந்தாங்க. அந்த நோட்டீஸை படித்து பார்க்கும்போது ஆலோசனை கூட்டம் சொன்னாங்க. நான் என்ன சொன்னேன்னா, திருவள்ளூர் மாவட்டம் ஸ்டடி பண்ணுங்களேன், நீங்கள் என்னத்துக்கு மாநிலத்துக்கு போகிறீங்க, மாநிலமே நமக்கு பதில் சொல்ல. அது உண்மைதான். அந்த சங்கம் வந்து காலாவதி ஆகி போன காலம் எவ்வளோ காலம் ஆயிடுச்சு. நம்ம தான் அந்த பிறநாள் விழாவுக்கு போகிறோம், அவ்வளோதான், பிரியாணி சாப்பிட்டு வந்துடுறோம், அவ்வளோதான். இதுதான் வந்து நம்ம அது கண்டது. ஆனால் பார்த்திபன் ஒரு உண்மையை சொன்னார். சங்கம் பதிவு பண்ணாச்சு, ரினியூ பண்ணியாச்சு, நம்ம இன்னும் செயல்பாடு எதுவும் இல்லைன்னு சொல்கிறேன். எதுக்கு வரோம் நம்ம ஓவியர் கூட? வருஷத்துக்கு ஒரு நாள் அங்கே ஜாலியாக போகிறாங்க, தண்ணி அடிக்கிறோம், சாப்பிட்றோம், முடிஞ்சு போச்சு, மீட்டிங் எல்லாம் வீட்டுக்கு வந்துடுறோம். இதுதான் அங்கே சார் நடக்குது. ஆனால் ஆக்கப்பூர்வமான செயல் எதுவுமே இல்லை ஐயா. ஆக்கப்பூர்வமான செயல் உண்டுதா? இல்லை. திருவள்ளூர் மாவட்டம் தான் இருந்தது, ஆனால் செங்குன்று பகுதியில் அப்படி இல்லை. ஆனால் காலம் கடந்து போய் நம்மளாம் முடியல நடிச்சு போயிட்டு இருக்காங்க 24 வருஷத்தில். இனி வர காலங்களில் இந்த ஒரு செயற்குழு ஆலோசனை கூட்டம் ஒரு முடிவான தீர்க்கமான முடிவெடுத்து இந்த சங்கத்தை
நம்ம சங்கத்துக்கு தலைவர் அவருடைய என்ன சொல்றது, சங்கத்துக்கு ஏதோ செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்துல அவருடைய எண்ணம் அது வந்து அமைச்சிட்டார். அதுல மிகப்பெரிய சந்தோஷம் தான், அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனா அவரால் என்ன சொல்றது, அந்த ஓவியத்தை பிரம்மாண்டம் பண்ண அளவுக்கு சங்கத்தை பிரம்மாண்டம் பண்ண முடியல. காரணம் அவருக்கு தெரியாது, அவ்வளவுதான். ஏன்னா தெரிஞ்சது எல்லாமே ஓவியம் மட்டும்தான். அதாவது குடும்பம் தெரியாது, பசி தெரியாது, தூக்கம் தெரியாது, எதுவுமே தெரியாது, சங்கமும் தெரியாது. ஓகேவா? ஒரே ஒரு காரணம் ஓவியம் மட்டும்தான். அந்த ஓவியத்துல அவர் மிகப்பெரிய மனுஷன், அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஸோ கிட்டத்தட்ட என்ன சொல்றது, 25 வருஷம், அதாவது ஒரு யுகமே முடிஞ்சிச்சு நம்ம சங்கம் ஆரம்பிச்சு, ஒரு யுகம் முடிஞ்சிச்சு. அடுத்தது இன்னொரு புதுசா ஒரு பெரிய மாற்றங்கள் உருவாகணும். அந்த உருவாகிறதுக்கு கண்டிப்பா இப்ப வரக்கூடிய தலைவர் செயலாளர் எல்லாருமே சார் மாதிரி இருக்கக்கூடாது. மெயின் அதுதான். சார் மாதிரி இருந்துட்டா வேஸ்ட் ஆகுது, சங்கம் திருப்பியும் வேஸ்ட் தான். அதனால இப்ப வரக்கூடிய இப்ப வரக்கூடிய தலைவர் செயலாளர் பொருள் எல்லாருமே இப்ப சொன்னாங்களே அட்மிஷனு, அந்த என்னது ஆடிட்டிங்கு, இது மாதிரி எல்லாம் தெரிஞ்ச ஆளா வரணும், எல்லாம் இருக்கணும். இது இல்லைன்னு வச்சுங்களேன் சங்கம் நடக்கவே நடக்காது. அதை சும்மா சொல்லலாம் இது அதுன்னு சொல்லி எல்லாம். அதே மாதிரி ஒரு என்ன சொல்றது, இப்ப நம்மளுக்கு ஒரு வீட்டுல ஒரு கல்யாணம் நடக்குதுன்னா எல்லாரும் வரணும்னா போய் சொல்லி நோட்டீஸ் வச்சா மட்டும்தான் எல்லாம் வருவாங்களே, இல்லைன்னா வரமாட்டாங்க. இப்ப இந்த இதுக்கும் அப்படி சொல்லி தான் கிட்டத்தட்ட எல்லாரும் வந்துக்கிறாங்களே. எதுவுமே சொல்லாத வாட்ஸ்அப்லயே வான்னு சொன்னா யாரும் வரமாட்டாங்க. அவசியம் வந்தா மட்டும்தான் வரும். அது மாதிரி நம்ம தலைவர் செயலாளர் பொருளாளர் இப்ப வரக்கூடிய ஆளும் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் கண்டிப்பா வந்தே தீரணும், எல்லாம் செய்யணும். எல்லாரும் அரவணைச்சா மட்டும்தான். ஏன்னா சார் யாரையும் கூப்பிடல. அதே மாதிரி இப்பவும் எல்லாரும் வந்து கூப்பிட்டா மட்டும்தான் இவங்க எல்லாம் வந்து நிப்பாங்க. அப்பதான் இந்த சங்கம் நடக்கும், இல்லைன்னா நடக்கவே நடக்காது. அதுக்கப்புறம் இப்போ 26ல இது வரப்போகுது, இது எலெக்ஷன் வரப்போகுது. ஒரு ஒரு வருஷமும் ஒரு ஒரு வாட்டி நம்ம சொல்லின்னு தான் இருக்கிறோம், வேலை செய்யணும் வேலை செய்யணும், நம்ம போய் நோட்டீஸ் கொடுக்கணும், இது கொடுக்கணும், எல்லாம் சொல்லின்னு தான் இருக்காங்க தவிர ஆனா நடக்கல. இந்த வாட்டி அது மாதிரி நடக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே போய் செய்யுங்க. செஞ்சா மட்டும்தான் அது வேலை நடக்கும். லாஸ்ட் டைம் போய் கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொன்னா அதை பத்தி கண்டுக்க மாட்டாங்க. முன்னாடியே எல்லாம் நம்ம செஞ்சுக்கணும், எல்லாம் பண்ணணும். அமைச்சர்கிட்ட போய் பாக்குறது எல்லாம் செய்யறது.
தலைவர் இங்கு அமர்ந்திருக்க வேண்டும். அவரை வைத்துக்கொண்டு நம்ம இந்த தலைவர் பொறுப்புகளை வேறு ஒரு நபருக்கு நம்ம மாற்றம் செய்வது வந்து சிறப்பாக இருக்கும் என்று என்னுடைய கருத்து.
நல்ல கருத்து தான்.
அதாவது இதை வந்து மற்ற நிர்வாகிகள் இதை வந்து ஆலோசித்து அந்த கருத்துக்களை நீங்க தங்கள் கருத்துக்களை எடுத்து வைக்குமாறும் முடிவெடுக்குமாறும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
திரு காளிதாஸ் அவர்களுக்கு நன்றி. அவர்கள் தலைவர் கருத்துக்கு நன்றி.
ப்ராஜெக்ட் ஒர்க்கா பண்ணி அதை எடுத்து போய் சப்மிட் பண்றோம். அதுக்கு உண்டான ரெஸ்பான்ஸ் இல்லைங்க. அந்த ஓவிய ஷோ, அந்த ரோட் ஷோனால என்ன நன்மைன்னு கேட்டீங்கன்னா, இப்ப பெங்களூர்ல வந்து நடந்துகிட்டு இருக்கு. அது கொஞ்சம் வந்து 20-22 வருஷம் போயிட்டு இருக்கு. இதுக்கு நம்ம ரமேஷ் வந்து அந்த திருப்பூர் ரமேஷ் வந்து அங்க வருஷம் வருஷம் கலந்துக்கிறார். அவர் மூலியமா அவர்கிட்ட இருந்து சில டீட்டெயில் வாங்கி, பெங்களூருக்கு ரோட் ஷோ பண்றவங்க கிட்ட இருந்து டீட்டெயிலை வாங்கி அத்தனை விவரங்களையும் சேகரிச்சு நாங்க ஒரு மிகப்பெரிய அளவுல மினிஸ்டர்லாம் பண்ணி எல்லாமே பண்ணணும்னு ப்ரோக்ராம் போட்டோம். அது நடத்தவே முடியல, நடத்துறதுக்கு ஹோப் பண்ணல. அதனாலே அது ஃபெயிலியர் ஆச்சு. கலை பண்பாட்டுத்துறையில போயிட்டு இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது அவங்க எங்க கிட்ட இருந்த கருத்தை எடுத்து அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. என்ன பண்ணாங்கன்னா, மாவட்டந்தோறும் ஓவிய கண்காட்சியை தமிழ்நாடு ஓவியர் சங்கமும் கலை பண்பாட்டுத்துறையும் இணைந்து நடத்தும் அப்படின்னு அனுமதியெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். நாங்க அதை வாங்கிட்டு வந்து அதையும் இம்ப்ளிமெண்ட் பண்ண விடாம எந்த ஒரு சோர்ஸும் இல்லாம விட்டுட்டாங்க. அது ஏன் இப்ப அவசியம் சொல்றேன்னா, இதெல்லாம் நம்மளுடைய வளர்ச்சிக்கு தடையா இருந்த விஷயங்கள். அதை தயவு செய்து மைண்ட்ல ஏற்றிக்கோங்க. நிறைய இங்க இருக்கிற நிர்வாகிகள் அத்தனை பேர் நிறைய விஷயங்களை செய்யணும்னு நினைச்சாங்க, எதுவுமே செய்ய முடியாம போச்சு. ஆனால் இனிமே வர நிர்வாகிகள் எல்லாருக்கிட்ட என்னென்ன ஆலோசனைகள் இருக்கோ அந்த கருத்துக்களை வாங்கி படித்து பார்த்து என்ன செய்ய முடியுமோ, ஓவியருடைய வாழ் உரிமைக்கு என்ன வேணுமோ அதை செய்யக்கூடிய நிர்வாகிகள் வந்தால் மட்டும்தான் பண்ண முடியும். நன்றி.
நானும் ஒருவன். அதன் முன்னேற்பாடாக திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள ஓவியர்களை ஒருங்கிணைத்து திரு we Selvam sir அவர்கள், எஸ்பி ஆர்ட்ஸ் அவர்கள், சால்மன் ஆர்ட்ஸ் என்ற முன்னாள் மூத்த ஓவியர்களை வைத்து எஸ்கே கோட்டீஸ்வரர் சார் அவர்கள், ஒரு 5-6 பேர், திரு ராகுல் சார் அவர்களையும் மொத்த மூத்த ஓவியர்களை வைத்து சங்கம் ஆரம்பிக்கிறேன்னு ஆரம்பித்தோம். ஆரம்பித்த அன்னைக்கு வந்து அவர் தலைவர் வந்து கலை இயக்குனர் மட்டும்தான், மாநில தலைவர் அல்ல. அவர் மாநில தலைவராக வர வேண்டும் என்று விரும்பியது நானும் ஒருவன். ஆகவே அவரை இங்கே முதல் முறை திருவள்ளூர் மாவட்டத்தை அழைத்து வந்து அவரை மாநில தலைவராக வரவேற்க வேண்டும் என்று எல்லோருடையும் கருத்து கேட்டதின் பேரில் கண்டிப்பாக வரலாம்னாரு. அன்றைக்கு 98 ஆரம்பித்த இந்த சங்கம் வீரநடை போட்டுக் கொண்டது. மாதத்துக்கு ஒரு முறை திருவள்ளூர் மாவட்ட கூட்டம் நடத்தி இருந்தது. திருவள்ளூர் மாவட்டம் வந்து நல்லா சிறப்பாக செய்கிறான்னு சொல்லி எல்லா மாநிலமும் மாவட்டமும் பேசியிருக்கு. ஆனால் அந்த நேரத்தில் தலைவர் என்ன கட்டளையிட்டாரோ அது நம்ம திருவள்ளூர் மாவட்டம் மற்ற மாவட்டங்களை சேர்ந்து கரெக்டாக நல்லா செஞ்சுட்டு இருந்தது. ஆனால் தலைவர் சில அவருக்கு அரசியல் செல்வாக்கு இருந்ததால் அவர் தலைவராக வந்தால் கலைஞர் அவர்களிடமும் புரட்சி தலைவர் அவர்களிடமும் இப்பொழுது தளபதி அவர்களிடமும் நெருக்கமாக இருப்பதால் அவர் நிறைய நமக்கு தேவையானது பூர்த்தி செய்வார் என்ற எண்ணத்தை அவரை தலைவராக வரவேற்றோம், சந்தித்தோம், அவரை அனுபவித்தோம். ஆனால் அவர் தொழிலில் இருந்த இந்த நிறைவு அதை சார் சொன்ன மாதிரி நிர்வாகத்திற்கு குறைவு இருந்தாலும் அவர் கூட இருந்தவங்க எத்தனை பேரும் முன்னால் இருந்த பொறுப்பாளர்களாக அவருக்கு சொல்லி செஞ்சிருக்கலாம். சொன்னாலும் அவர் கேட்ட படம் இல்லை. உதாரணத்துக்கு நம்ம திரு ராகுல் சார், திரு EK Rajendran அவர்கள், ரகுபதி அவர்கள், முன்னாள் பொறுப்பாளர் பொதுச் செயலாளர், அவங்க சொன்ன கருத்தை விட அவர் ஏற்றுக்கொள்ளும் நிலை இல்லாமல் இருந்தால் அவர் சொன்னால் நான் தான் சொன்னேன், நான் தான் செய்யணும். ஒரு இக்கு இப்புன்னு ஒரு லெட்டர் எழுதுனா கூட அவர் தான் எழுதணும். அது ஒரு கடிதம் ஒரு செக்ரட்டேரியட் போகணுன்னா கூட ஒரு வாரம் ஆகும். அவர் அன்றைக்கே தபால் பண்ணா கூட பண்ண விட மாட்டார். சரி, என்னைக்கு அவர் வந்து ஃப்ரீயாக இருக்கிறோம் அன்றைக்கி எல்லாரும் கூட்டி வச்சு பேசுவார், வேலை இருந்தால் வேலைக்கு போடுவார். இப்படியே காலம் போயிட்டு இருந்தது. கூட்டம் போடுவோம், சாப்பிடுவோம், கைக்குலுக்கி போவோம், சால்வை போடுவோம், வாழ்க வாழ்கன்னு சொல்லிகிட்டே இவ்வளோ காலம் 25 வருஷம் 27 வருஷம் போயிடுச்சு. சரி, அவர் இனிமேல் பண்ணுவாருன்னு போது அவர் உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த அம்மா வந்து கூட தலைவர் மேலே இருக்கிற பக்தியால் அந்த அம்மா வந்தாங்கன்னா தலைவருக்கு நம்ம சொல்கிற கருத்தை தலைவர் கேட்பார், தலைவர் சொல்கிற கருத்தை நம்மக்கிட்ட சொல்லுவாங்கன்ற தைரியத்தில் இருந்தோம். ஆனால் அவங்க வந்து தலைவரை விட எதுவுமே சரி, ஒரு மேடைக்கு வந்தால் கூட பேச விட மாட்டேன்றாங்க, தகவல் சொல்ல மாட்டேன்றாங்க, உங்க கருத்து என்னன்னு கேட்க மாட்டேன்றாங்க. அப்படி யாராவது எடுத்து செய்யுங்கன்னு ஆசைப்பட்டாலும் செய்ய விடுறதில்லை. இப்படி சங்கம் போனால் எப்படி எல்லாரும் இது திருவள்ளூர் மாவட்டம் கூட்டம் போடும்போதெல்லாம் 150-200 பேர் வருவாங்க. ஆனால் இன்னைக்கு குறைஞ்சி குறைஞ்சி போகிறதுக்கு காரணம் வந்து தலைமை சரியில்லை. ஏன் சரியில்லைங்க? நாங்கள் பண்ண மாட்டாங்க. இவங்க வந்து என்ன பிரயோஜனம்? இப்போ எத்தனை பேரை கூட்டுறதுக்கு வழி எனக்கு கஷ்டமாக இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்தில் அனுபவிக்கிறாங்க. ஆனால் இனி ஒரு காலகட்டத்தில் இல்லாமல் நல்ல ஒரு நிர்வாகத்தை கொண்டு வரணும். குறிப்பாக தலைமை அலுவலகம் நமக்கு வேண்டும். காரணம் வந்து எப்போ பார்த்தாலும் வீட்டில் வச்சுன்னு இப்போ தலைவர் வீட்டில் வச்சா அவங்க சாதகமாக தான் நம்ம பேச வேண்டி வரும். ஆனால் வந்து நம்ம கருத்து சொல்ல முடியாது. ஏன்னா அது அவங்க வீடாக இருக்குது. அது பொது இடமா இருந்தால் மனசில் இதாக தலைவர்கிட்ட நம்ம குறை இருக்கும், அவர் அதுக்கு நிறைவு செய்வதோ இருக்கும். ஆனால் அந்த வழிமுறை இல்லை. இப்போ கூட லெட்டர் பேட் போடுறது கூட இப்போ கரண்ட்டில் என்ன அட்ரஸும் கூட தெரிய மாட்டேங்குது. அது கேட்டது சண்டை போட்டாங்க போன நிர்வாக கூட்டம், மாநில பொதுக்குழு கூட்டத்தில். பழைய அட்ரஸில் போடுறீங்க, திரும்ப இப்போ இந்த அட்ரஸை போட்டு நீங்கள் லெட்டர் பேட் அனுப்பலாமேனா சரி மாற்றிடலாம், அவ்வளோதான். அந்த ஒரு லெட்டர் பேட் பொருளாளர் இருக்காரு, அவரு அனுப்புகிறாரு. சார் சொன்ன மாதிரி தலைவருக்கும் பொருளாளருக்கும் வந்து அக்கௌண்ட் இருக்கணும், அது கிடையாது. இல்லாத பட்சத்தில் இப்போ கணக்கு வழக்கம் கிடையாது. திரு நம்ம முன்னாள் பொதுச் செயலாளர் திரு ராகவன் சார் அவர்கள் கூட்டு சொசைட்டி மூலம் நமக்கு திருவள்ளூர் மாவட்டத்துக்கு காஞ்சிபுரத்துக்கு கொடுத்தாருங்க வேலை. அதில் மட்டும் 6-7.5 லட்சம் ரூபாய், 6% சொல்லி 7.5 லட்சம் ரூபாய் வச்சுட்டு வந்திருக்கோம். அது கணக்கு கேட்டால் அது எதுக்கு வச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஓவியர் பாதிச்சா கை கால் ஏதோ தவறாக ஆயிடுச்சு இல்லை இறந்தா கொடுக்கறதுக்காக வச்சுருந்தோம். ஆனால் இவங்க எப்போ பார்த்தாலும் மீட்டிங் போட்டு செலவு பண்ணிட்டாங்க. இருக்குது 3 லட்சம் இருக்குதுனாங்க. இப்போ அந்த 3 லட்சமும் இல்லை, 1500 2000 ரூபாய் தான் வச்சுருக்கிறாங்க. இப்படியே நம்ம சங்க வளர்ச்சிக்கு வைக்கிற காசை வந்து அவங்க வந்து சொந்த இதுக்கு பண்ணோம்னா அது சரிப்பட்டு வராது. அதனால் கணக்கு வழக்கில் வந்து பொருளாளரும் தலைவரும் இணைஞ்சு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி நடைமுறைப்படுத்தணும். குறிப்பாக கலை பண்பாட்டுத்துறையில் இடம் கொடுக்குறேன்னு அது அதுக்கு எத்தனை தடவை நான் வலியுறுத்தியிருக்கேன். வாங்க நம்ம தலைமை ஆஃபீஸில் வந்து ஏன்னா சிவ ராமச்சந்திரன் மூலியமாக வந்து அவர் வந்து மண்பாண்ட தொழிலாளர்களுக்கு சங்கம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எங்களுக்கு கொடுக்கல டைரக்டரை கேட்டதுக்கு உங்கள் நிர்வாகிகளை கூட்டின்னு வாங்க பேசலான்னாங்க. இது நான் கிட்டத்தட்ட ஒரு 6-7 தடவை வலியுறுத்திருக்கேன். அதுக்கு செவி சாய்க்கல. இல்லைன்னா இன்றைக்கி நம்ம தலைமைக்கு அலுவலகம் கிடச்சிருக்கோம். அடிப்போம் கல் விழுந்தா மாங்காய் இல்லை கல் அப்படி போகலாம். போகாமல் நம்ம கடையில் கிடைக்கணும் என்ன அர்த்தம்? இது வரைக்கும் ஒரு செக்ரட்டேரியட்டில் போட்டு திரு ராகவ சார் அவர் பிரித்தப்பாங்க கலைஞர்கிட்ட ஏதோ மனு கொடுத்தாங்க, செஞ்சாங்க. இன்னும் ஒரு செக்ரட்டேரியட் யாரும் போன பழக்கம் கிடையாது. ஒரு கோட்டைக்கு போகாமல் எப்படி நம்ம காரியத்தை சாதிக்க முடியும்? அந்த நிலவரம்லாம் மாறி நம்ம அனைவரும் வந்து இருக்கிற வர பொறுப்பாளர் தான் மாநில தலைவர் நிரந்தர தலைவர் தான். அவர்கிட்ட நம்ம பிராண்ட் அவர் இல்லாமல் சங்கம் கிடையாது. ஆனால் அவரை முன்னிலைப்படுத்தி தான் சங்கமே நடக்கும் அவர் காலம் வரைக்கும். அதனால் வந்து அவருக்கு வந்து அவர் செயல்பாடு இல்லைன்றதை அவர் குறை சொல்ல தவிர மற்றபடி அவர் வேண்டாம்னு யாரும் சொல்ல. இரண்டாவது அந்த அம்மா மேலே இருக்கிற ஒரு அதான் காழ்ப்புணர்ச்சி, எதையும் செய்ய விட மாட்டேன்றாங்க. 2 செயலாளர் போன காரணமும் அந்த அம்மா தான். ஒரு மினிட் சேர்த்துறாங்க, எதுக்கு எழுதுறது? தகவல் வராத கூட்டத்தை வராதவங்க தெரிவிக்கிறதுக்கு. அது மறுநாள் வந்து வாட்ஸ்அப்பு போட்டு அது பதிவு போடுறதில்ல.
ஏற்றுட்டு நோட்டு எடுத்துன்னு வராங்க. ரெண்டு லீஃப் எடுத்து அதில் எழுதி அதில் போய் ஆட் பண்ணுவாங்க. இதெல்லாம் நியூஸ் எப்படி ஒரு சங்க ஆஃபீஸுக்கு போவோம்? அது பண்ணாங்க. பொதுச் செயலாளர் இருக்கவங்ககிட்ட இருந்து அது புக்கை வாங்கிறது வச்சுக்கிறது, என் வீட்டில் இருக்குன்றது. அப்போ பொதுச் செயலாளருக்கு அந்த பொறுப்பு, அவர் எப்படி அவர் நிர்வாகம் பண்ண முடியும்? இது மாதிரி சில தவறுலாம் அந்த அம்மா பண்ணாங்க. இதை கேட்கும்போது ஒரு பிரச்சனையாக நீங்கள் தான் இதை நிறைய சொல்லிட்டு இருக்கீங்க, நீங்கள் தான் பண்ணுறீங்க. ஏதோ நடக்கிற தவறை சுட்டி காட்ட அந்த அம்மாவுக்கு புரியல. அதுக்காக இப்போ இந்த கூட்டத்துக்கு ஏற்பாடு.
போன மாசம் 24ஆம் தேதி நமது மாநில செயற்குழு பொதுக்குழு கூட்டம் கோயம்பேடுல அருண் இன்டர்நேஷனல் ஹோட்டல்ல நடத்தணும். நடத்தும் போது காளிதாஸ் கொஞ்சம் அமைதியா இருங்க, ஒரு 2 நிமிஷம், 2 நிமிஷம் இருங்க, அப்புறம் பேசுங்க.
நம்மளாம் பேசிட்டோம். சங்கம் இன்னைக்கு இந்த தொய்வான நிலைக்கு ஏன் சென்று கொண்டிருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் எல்லாம் விளக்கம் கொடுத்துட்டாங்க. யாரால் இது இவ்வாறு சென்று கொண்டிருக்கிறது என்பதையும் உங்களுக்கு தெரிவித்திருக்கிறார்கள். எப்பொழுதெல்லாம் இந்த ஓவியர்களை பற்றி சிந்திக்கும் போதெல்லாம் தமிழ்நாடு ஓவியர் சங்கம் எவ்வாறு இந்த திருவள்ளூர் மாவட்டத்திலே முதல் முறையாக விதை விதைக்கப்பட்டதோ அதை போன்றே திருவள்ளூர் மாவட்டம்தான் சங்கம் ஒரு இக்கட்டான சூழ்நிலைகள் வரும்போதெல்லாம் இந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள ஓவியர்கள் ஒன்றிணைந்து அதனை தூக்கி நிறுத்துவார்கள். அதை போன்றுதான் இப்பொழுதும் ஒரு இக்கட்டான ஒரு காலகட்டத்தில் நமது சங்கம் உள்ளது. அதற்கு முதல் வித்தாக இங்கே திருவள்ளூர் மாவட்ட பொறுப்பாளர்கள் அந்த விதையை இங்கு மீண்டும் விதைத்திருக்கிறார்கள். அதற்காக அவர்களுக்கெல்லாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். சங்கம் இந்த நிலைக்கு போனதுக்கு காரணம் தலைவருக்கும் செயலாளருக்கும் இடையே ஒரு அணுகுமுறை சரியில்லாததுனால தான். ஏன்னா தலைவர் இருக்கிற நிலைமை எல்லாருக்குமே தெரியும். தலைவர் நல்லபடியாக இருந்தால் நேரடியாக என்ன பேசுகிறார், பொதுச் செயலாளர் என்ன செய்கிறார், மற்ற மாவட்ட மாநில நிர்வாகிகள் என்ன செய்கிறார்கள் என்று நமக்கு ஆணையிடுவார், நாம் செய்வோம். ஆனால் இப்போது இருக்கிற சூழ்நிலை எல்லாத்தையும் செயல்படுத்துவது ஒரு செயல் தலைவர். நம்ம அவங்கள குறை சொல்ல விரும்பல. தலைவர் கூட இருக்காங்களே, கூட இருந்தால் சப்போர்ட்டிவாக இருக்கணும்னு முதல் முதல்ல அந்த அம்மாவை செயல் தலைவியாக முன்மொழிஞ்ச அந்த புண்ணியத்தை தேடினவன் நான் தான்.
அஞ்சு நிமிஷம் தீர்மானம், அடுத்து தீர்மானம் பண்ணிக்கிறோம்.
நம்முடைய மாவட்ட நிர்வாகிகள் அனைவரும் மேடைக்கு வரணும்.
இது போன்ற செய்திகளை காண எங்கள் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.